அதே மாதிரி இப்போ நீங்க தந்து கொண்டிருக்க சப்போர்ட்லாம் இந்த மைக்கும் வாங்க வந்திருக்கோம். இன்றைக்கு எங்களை யூடியூப் சேனலை அப்கிரேட் பண்ண தான் போய் வந்துருக்கோம். இந்த புதுசா Unboxing பண்ணிக்க ஒரு சந்தோஷம் என்ன
பல நாள் கனவி அப்படி ஒண்ணு
நண்பன் புருவத்தை பார்த்து நீங்க யாரும் யாரும் முகத்தை காட்டிடுங்க.
இல்ல. இந்த மைக் இப்ப கொஞ்சம் ட்ரெண்ட்ல போகுது. இப்ப இருக்கிற மைக்கிலேயே கொஞ்சம் பட்ஜெட்டுக்கு ஏத்தமான மைக்குண்டா இந்த டி இஞ்ச இடக்கப்போ
எல்லா எல்லா வகத்தானே பிரிக்கத்தானே வேணும் ஐயா. தெரியாத விஷயங்களை கையை நோக்க கூடாது தெரியும். நீங்க பார்த்து கொண்டிருக்கோம் இந்த அவ்வளவு அந்த சின்ன விஷயம் ஐயா. இந்த பிரைஸ் என்ன மாதிரின்றது அந்த அன்னைக்கே கேட்டுப்போம்.
அண்ணா
என்ன மாதிரி என்ன அந்த பிரைஸ்
இப்ப நாங்க எங்கட பழைய மைக்ல காய்ச்சி நிக்கிறோம். இப்ப இந்த டிஜே மினி மைக்ல கதைக்க போறோம். அப்ப பாருங்க.
எப்படி இருக்காண்டு எவ்வளவு குவாலிட்டி வித்தியாசம் இருக்கு வாய்ஸ்லன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
ஆ okay, two K Ceylons.
Welcome to two K Ceylon.
இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்டா போய்க்கு வந்து
இன்றைக்கு எங்க வந்து வந்து கொண்டிருக்கோம், போய் கொண்டிருக்கோம். எங்க போய் கொண்டிருக்கோம் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு எங்களை யூடியூப் சேனலை அப்கிரேட் பண்ண தான் போய் கொண்டிருக்கோம். அது என்ன அப்கிரேட்ன்றதை தொடர்ந்து வீடியோ நீங்களே பாருங்க. ஓகே, அந்த அப்கிரேட் பண்றதுக்காண்டி நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காகிள்ஸ்ல ரெண்டாம் மாடிக்கு தான் வந்திருக்கோம். என்ன ரெண்டாம் மாடியில அந்த கடை இருக்கு. அதுல தான் எங்க சேனலுக்கான அப்கிரேட்டை நாங்க பண்ண போறோம். அது எங்கன்றத போய் இப்ப அந்த கடைக்கு போயிட்டு இருக்கோம். வேணாம் வாங்க போயிட்டே இருப்போம்.
வாங்க அப்படியே போய் அந்த அப்கிரேட் என்னன்னு வீடியோ உள்ள பாருங்க.
அப்கிரேட் வீடியோ தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
எங்களுக்கே ரொம்ப ஒரு இதா இருக்குன்னு.
கியூரியாசிட்டியா இருக்கு அந்த அப்கிரேட்டை பாக்குறதுக்கு, எப்படி அது வேலை செய்ய போகுது, என்ன மாதிரி இருக்குமன்றத. உண்மையிலேயே எங்களோட சேனலுக்கு அது ஒர்த்தோ இல்லைன்றதை பார்க்க போறோம். எங்க அந்த அப்கிரேட் நாங்க இங்கதான் பார்க்க போறோம்.
கேமரா எல்கே என்ன என்னடா கேமரா எல்கேல கேமரா வாங்க அந்த அப்படி இல்லை.
அதான் கேமரா என்ன? அப்படி இல்லை, நாங்கள் வந்து எங்களோட அப்கிரேட் என்ன பண்ண போறோம்டா, எங்களோட சவுண்ட் குவாலிட்டியை பெட்டர் பண்ண போறோம் இன்னும்.
எங்கட சவுண்ட் குவாலிட்டி பாத்தீங்கன்னா சரி சுமாரா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும் லைட்டா.
ம் அதுக்கான
ஏண்டா இது எங்கட பழைய மைக். பழைய மைக் இல்லை, நீ வாங்கினா தான்
அதுக்கான அதுவும் உங்களோட சப்போர்ட்லாம் இந்த மைக்கு நாங்க வாங்கினாங்க. அதே மாதிரி இப்போ நீங்க தந்து கொண்டிருக்க சப்போர்ட்லாம் இந்த மைக்கும் வாங்க வந்திருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் தந்து தந்தோடே இருங்க.
சப்போர்ட் தந்து கொண்டே இருக்கு. இந்த உங்களோட சப்போர்ட்டால மட்டும்தான் இந்த மைக்கை நாங்க வாங்குறோம்.
ம் வாங்க போறோம். ம்
இதே மாதிரி தொடர்ச்சியா சப்போர்ட் தந்து கொண்டே இருங்க. இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கும். சரிப்பா,
வாங்க தொடர்ந்து பார்ப்போம் மைக் வாங்குறத.
ஓகே. நாங்க இப்போ என்ன மைக் வாங்க போறோம்டா, டிஜேஐ மினி மைக் தான். இந்த மைக் இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட்ல போகுது. இப்போ இருக்கிற மைக்கிலேயே கொஞ்சம் பட்ஜெட்டுக்கு ஏத்தமான மைக்குண்டா இந்த டிஜேஐ மினி தான். இப்போ அந்த டிஜே மைக்கை அன்பாக்ஸ் பண்ணி என்ன மாதிரி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ நாங்கள் கதைக்கிறது என்னுடைய பழைய மைக், அது என்ன பேருன்னே தெரியல. ஆஹ் இப்போ அதுண்ட குவாலிட்டியை நீங்க பார்க்க போறீங்க. இதுல இருந்து அதுக்கு மாற போறோம். இப்போ முதல்ல அன்பாக்ஸ் பண்ணுவோம். சரி, ஓகேண்ணா.
ஓகே, நாங்க இந்த மைக் தான் இப்போ வாங்க வந்திருக்கோம். இதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணி இது என்ன மாதிரி இருக்குது, இந்த ஃபீச்சர்ஸ் என்னன்றதை இப்போ பார்ப்போம். அதாவது இந்த ப்ரைஸ் என்ன மாதிரின்றதை அந்த அன்னைக்கே கேட்டுப்போம்.
அண்ணா
என்ன மாதிரி என்ன இந்த ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து இப்போ ரீசென்ட்லி மார்க்கெட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஐம்பத்தொம்பது ஐநூறு.
ஐம்பத்தஞ்சு ஐநூறு.
ஐம்பத்தொம்பது.
ஓகே ஓகே,
சரி, நாங்க இப்போ அன்பாக்சிங்கை பார்ப்போம் என்ன மாதிரி என்று.
வாங்கோ கிட்ட கொண்டு வாங்கோ. அது வேற. ஆ ஆ அங்கே விட்டுரு. இஞ்சி இடக்கப்போ
எல்லா எல்லா வகத்தானே பிரிக்கத்தானே வேணும் ஐயா.
சரி,
உங்களை யாருமே உங்களை வேண்டி
ஏன்னா தெரியும். பாத்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ற கால் வர்ற வாட்டம்
கையை கிழிச்சிருவாங்க.
அதான். இல்ல இல்ல இவன் சும்மாவே பதறுவான், இதுல Unboxing வேற.
ஓகே. ஆ, கையை ஒட்டி போடுறா.
எனக்கு ஒரு நடந்ததா இப்ப யாரு கேமரா
மெதுவா மெதுவா.
ஓகே,
அவசரம் இல்லை.
இல்லை இல்லை
ஐயோ பிஜியம் போடுங்க, பிஜியம் போடுங்க.
பிஜிஎம் பண்ணுவோம், பிஜிஎம்
டீன் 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 டீன்.
பிரிவோம்.
முதல்ல பிரிப்போம் இருங்க.
இதான் அந்த மைக்கு. இப்போ நான் உள்ள எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பேக்கிங் கூர்ல இருக்குன்னு
பல நாள் கனவி அப்படி ஒண்ணு
நண்பன் புருவத்தை பார்த்து நீங்களா யாரும் யாரும் முகத்தை காட்டிடுங்க.
இல்ல என்னடா
முதலாவது அந்த டிஜே இந்த கார்டு வந்து இந்த கேமரா கம்பெனி இது வச்சிருக்காங்க.
கீழே
இந்த மைக் அதை பத்தி எங்களுக்கு என்ன டேக் தேவையில்லை.
அதை விடுங்க, அது என்னத்துக்கு நமக்கு அதெல்லாம்
நாங்க விஷயத்துக்கு வருவோம்.
இங்கே இருக்கு
இங்க இருக்கு இது.
அந்த ஸ்பஞ்ச்.
ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்கீங்கன்னா அந்த ஸ்போஞ்ச் என்ன சவுண்ட்
ஓ
விண்ட் ஸ்க்ரீன்
விண்ட் ஸ்கிரீன். அதான் அந்த இது நாய்ஸ் கட் பண்றாரு.
ஸ்கிரீன்
அந்த நாய்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு வெளியே அவுட்டோரில்
தெரியும் தெரியும்.
நாய்ஸ்
யூஸ் பண்ணிக்க யூஸ் ஆகும்.
அதுதான் நாங்க எங்கட பாஷையில ஸ்பஞ்ச் Unboxing எங்கட ஸ்டைல்லாம் இருக்கும்.
அதான் ஸ்போஞ்ச் சொன்னாங்க. அடுத்தது வந்து உள்ள என்ன இருக்குண்டா சார்ஜர் கேபிள். சார்ஜர் கேபிளா? Charger cable
Type C charge cable, jack pin எல்லாம்.
எல்லாமே இருக்கும். ஜெக் பின் இருக்கு. மற்றது type C U S B to type C charger cable இருக்கு. வேற அடுத்ததாக நம்ம டிஜே மினி.
கொஞ்சம் டான் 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 உங்களுக்கு பிஜியம் போடுங்க.
Don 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 Don
நீங்க போட்டா தான் தெரியும், பாக்ஸ்ல போட்ட மாதிரி சவுண்ட் கேட்கும். கிட்ட கொண்டு அந்த Unboxing.
இந்த புதுசா Unboxing பண்ணிக்க ஒரு சந்தோஷம் என்ன.
ம் அவ்வளோ வரும் மாப்பிள்ளைக்கு சுத்தி காட்டிட்டு ஸ்லோ ஸ்லோ
இதுல டைப் சி போர்ட் கொடுத்துருக்கீங்க சார்ஜருக்கு.
cable அதுல ஜெய்வால வைக்கிறவன்
இந்த ஸ்டிக்கரை ஸ்டிக்கரை உரிச்சிட்டு
ஆ அதான் அது சரி, ஒரு கிளாரிபிகேஷனுக்கு சொல்றோம், தெரியாத ஆட்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுல என்ன ப்ரெஸ் டு ஓப்பன். ஆமா ஸ்டிக்கர்.
ஸ்டிக்கர் உரிக்கணும்.
அங்க இல்லை, இங்க இருந்து.
ஆஹா, அடடா, இதான் அந்த எல்லா ஃபோன் வழி அந்த இது இருக்கு.
இந்த மஞ்சள் மஞ்சள்.
அதே மாதிரி இதுல வந்து இதான் இதை பிக்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ம் சரி, இந்த
ஓகே டிஜே மினி
உள்ள பாத்தீங்கன்னா
ஃபைனலா சொல்லுங்க.
மைக்.
ஃபைனலா ஓப்பன் பண்ணிட்டோம். இதான் எங்களோட டிஜே மினி புது மைக். இனி இந்த யூஸ் பண்ணி தான் எங்களோட வீடியோ வரும். இதால எங்களோட வீடியோ இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும்னு நினைக்கிறோம். என்ன வாய்ஸ் மற்ற மைக் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி முதல்ல காட்டுவோம் மைக். இந்த ரெண்டு மைக்கும்
மைக்கு கொடுத்துருக்காங்க, சைட்ல பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க.
இது நாய்ஸ் கேன்சலும், மற்ற இது காந்தமும் இருக்கு, மேக்னெட்டும் இருக்கு, இந்த கிளிப்பும் இருக்கு.
மேக்னெட் இதுதான்.
ரெண்டையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ரெண்டு மைக்கா உள்ள ரெண்டு பேர் மைக் இருக்கும்.
நீங்க மட்டும்தான் சிங்கிளா இருக்கீங்க.
அதை வேற அடிக்கடி ஞாபகப்படுத்துறீங்கடா.
இது பாரு.
அப்பா
இதுல அந்த சவுண்ட் இது கூட்டி கொடுக்க என்னம்மா என்னென்ன
சவுண்ட் நாய்ஸ் சவுண்ட்
நொய்ஸ் கேன்சலேஷனுக்காண்டி இது யூஸ் பண்றேன். இதை போட்டு அதான் கூட்டி குறைக்கலாம்.
மைனஸ்
இடத்துக்கு ஏற்ற மாதிரி நொய்ஸ் கேன்சலேஷன் இதை வச்சு செய்யலாம்.
ம்
மற்றது இது வந்து என்னது,
இந்த டைப் இங்க வேண்டாம், உங்களுக்கு தெரியாது இல்லை, நான் செய்து காட்டுறேன், தெரியாத இடத்துக்கே வந்து நீங்க இதை கலாட்டிட்டு
என்ன சாமான்? சரி ஓகே,
அப்படியே ஓட்டும்.
அப்ப நிறுவனம் சரி
அதான் உங்களுக்கு ஒன்றும் தெரியா, சும்மா
இந்த ஆள் நான் அந்த இடத்தை கண்டுபிடிச்சிடான் தானே வீடியோ பார்த்து.
தள்ளுங்க வடிவா.
என்ன உள்ள போடுறதுதான்
போறாதான் கண்டுபிடிக்கலாம்.
என்னையா வீடியோ வேற மாதிரி கொண்டு
சரி ஓகே.
இங்கே போடைக்க இந்த பின் இருக்கு தானே, இந்த பின்னை வச்சு போடாதீங்க.
ஓ
ஓ நசிஞ்சு ஓடும்.
உண்மை மாளிகை உடைஞ்சு விட்டதுன்னா
சப்போஸ் பின் உடைச்சிட்டுனா பிரச்சனை இல்லை. இங்கே ஒன்றும் லொக்கா இல்லை, நல்லா போயிட்டு லொக்கா லொக் பண்ணி
ம் அதான் லொக்கா.
நைசா பதுமையா வந்துடும்.
ம் ஓகே ஓகே
கலட்டை கூட இப்படி கலட்டுங்க சரியா?
ஆ ஓகே.
போடைக்க போடைக்க இந்த சைடு இருக்கு தானே, இதை வச்சே போடுங்க.
கலாட்டிட்டு தான் இப்போ இதுக்கு வைக்கலாம். என்ன ம்
லொக்
எப்படி வந்தாக்கா
மற்ற அந்த இதை போட்டுவோம். ம்
பஞ்சு போட்டுறீங்களா?
அதுவும் உள்ளதான் போடணும்,
போட்டுங்க போட்டுங்க.
அது
அதுவும் அந்த வாட்டைக்குள்ள தான் போடணும்.
சரி அது பார்த்துக்கு
அது கிடக்கு விடாது. ஒரு கிளிப் மாதிரி வேற அது கிடக்குதாங்க.
இல்லை ஒரு இல்லை ஒரு ஹோல் ஒன்று, இல்லை ஒரு அந்த ஹோல் ஒன்று இந்த அந்த ரெண்டு ஹோல் இருக்கு தானே.
இந்த அந்த சைட்ல இருக்கு அந்த போல இங்க கொண்டாங்க. அது என்னன்னு நான் பார்த்துட்டேன். தெரியாத விஷயங்களை கையை வைக்க கூடாது தெரியும். நீங்க பார்த்து கொண்டிருக்கணும். இந்த அவ்வளவு அந்த சின்ன விஷயம் ஐயா, சின்ன விஷயம் ஐயா அது.
அனுபவமான ஆட்கள் தான்
மற்ற இதுல மெயின் விஷயம் என்னன்னா டிஜே மைக் டூல இந்த ஸ்பொஞ்சோட இதுக்கு வைக்கலாம். ஆனா இதுக்குள்ள பாருங்க ஸ்பொஞ்சோட வச்சுட்டே மூடலாம். ஓகே, அது கொஞ்சம் நல்ல விஷயம் கண்டுபிடிச்சாங்க.
சைனாக்காரன் என்ன
அதான்
இது பெரிய Unboxing இப்படிதான் இருக்கணும்.
பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சு சொல்லிட்டான்.
மைக் டூல இது வைக்கலாம், ஸ்பொஞ்ச கலட்டி தான் வைக்கலாம்.
இதுல என்னடா இருக்கு? இது என்ன விஷயம்னா இதுவும் அதே தானே வைக்கிறதுக்கானடா வாங்க.
இது இந்த விஷயம்
இந்த இதுல நடந்துச்சு
எஸ், அது சும்மா
அது சும்மா டம்மி வா வா.
சும்மா டம்மி ஊ சும்மா ஊ.
ஓகே, இப்போ என்னன்னா நாங்கள் இதை போட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அந்த வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும்
இப்ப நாங்க எங்களோட பழைய மைக்ல காய்ச்சி நிக்கிறோம். இப்ப இந்த டிஜே மினி மைக்ல கதைக்க போறோம்.
பயந்தம் அதான் எப்படி இருக்காண்டு எவ்வளோ குவாலிட்டி வித்தியாசம் இருக்கு வாய்ஸ்லன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
அப்ப பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் டிஜே மினி மைக்குக்கு மாற்றிட்டோம். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். என்ன நண்பன்?
ஓ அதான் பார்க்க தெரியும். இதான் நாங்கள் வந்து முதல் பாவிச்ச மைக். இந்த மைக் தான் நாங்கள் முதல் பாவிச்சு நாங்கள். இது இப்போ நீங்கள் முதல் கொஞ்ச நேரத்துக்கு முதல் பார்த்த வீடியோ வந்து இந்த மைக்கை யூஸ் பண்ணி எடுத்தது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இந்த டிஜே மினி யூஸ் பண்ணி எடுக்கிறோம். உங்களுக்கு அந்த வித்தியாசம் பார்க்க விளங்கும்னு நினைக்கிறேன். என்ன
பழைய வேணும்னா திருப்பி பாருங்க, விளங்க விளங்கும்.
ம் கட் பண்ணி ம் பாருங்க.
சவுண்ட் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது. நானும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்தேன், உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு இது வேறு லெவல் ஒர்த்தானே.
ம் பெர்த்தாக இருக்கோ.
எப்படி இருக்குது ஃபீலிங்ஸ்?
ம் பெருமையாக இருக்குது.
சரி, பத்து ரூபா தான் ஏன் இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்க? சரி சரி,
நண்பர் கொஞ்சம் சென்டிமெண்ட் நான் நினைக்க சொன்னால் எனக்கு சென்டிமெண்ட் இல்லை, வர்றது இல்லை.
நடிக்க தான் சொன்னா அது வருதே இல்லை கடைசி வரைக்கும்.
நாங்கள் கதைக்கிற மாதிரி கதைச்சு கொள்கிறோம். என்னண்டா ம்
சரி, இந்த மைக் வேறு காரணம் எப்படி வாங்குறதுக்கான
காரணம் இதுக்கான மூலதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்க என்னண்டா நாங்கள் முதல் செஞ்ச வீடியோவில் எல்லாம் அந்த என்னென்னு சொல்கிறேன், இது இதுக்கு முதல் வந்து மைக்கே இல்லாமல் செஞ்சோம்.
இல்லை, முதல் ஏன் இந்த மைக் வாங்கினாங்க?
பிறகு ஓரளவு கொஞ்சம் வந்தோன்னே மைக் கொண்டு வாங்கி செஞ்சோம். அதுன்ற குவாலிட்டியும் நான் ஓ அந்த ஓ ஓ அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியாக கொடுத்தோம்.
அதுண்ட ப்ரைஸ் இருக்காவா? இது ஒரு ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி வரும். என்ன
எங்களுக்கு வந்து அதே மீன் இம்ப்ரூவ் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது. அப்போக்கு எங்களால் முடியலை. அதுக்கு பிறகு நீங்கள் தந்த ஆதரவு சப்போர்ட் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஏண்டா ம் ம்
எல்லாம் இந்த சப்போர்ட் தான், ஃபுல் சப்போர்ட். இப்போ யூடியூப்லேயும் நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்று தாரீங்க, டிக்டாக்லேயும் நல்ல சப்போர்ட் தாரீங்க.
தாரீங்க.
இப்படியே தொடர்ச்சியாக தாருங்க. இனி மைக் குவாலிட்டியும் இதாகிட்டுது.
ஆ
இனி வீடியோ தொடர்ச்சியாக வரும்.
ம்
வீடியோ நல்ல குவா சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும். வெளியில் என்ன காற்றடிக்கிற இடங்களில் கூட சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அப்போ உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
அதோட வந்து இப்போதான் உங்களோட சப்போர்ட் முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட்லாம் இந்த மைக் இப்போ வாங்கியிருக்கோம்.
ம்
இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் தந்தீங்கன்னா நாங்கள் இன்னும் மேலே பெட்டராக குவாலிட்டியாக உங்களுக்கு பயன்படக்கூடிய மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்போம்.
அப்போ இனி ப்ளாகிங் வீடியோ பார்க்கலாம்.
இனி vlogging மினிமம் ஃபுல் டைம் vlogging தான்.
vlogging தான், vlogging தான்.
நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு இப்போ தந்த சப்போர்ட் மாதிரி தொடர்ந்து தந்து கொண்டே இருங்கோ. நாங்கள் உங்களை என்னென்னு சொல்ல உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனான பெஸ்ட்டான வீடியோஸை நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி தந்துகிட்டே இருப்போம் தொடர்ந்து.
ம்
என்ன
vlogging video தொடர்ந்து வரும்.
ம்
என்னென்ன வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இந்த Unboxing எப்படி, இந்த கேவலமான Unboxing எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்டா அன்பாக்சிங்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்றுமே தெரியாமல் பண்ணாண்டா நாங்களாக தான் இருக்கும். இப்படி ஒரு Unboxing எவனும் போட்டிருக்க மாட்டோம்.
நாங்கள் தான். ம்
உண்மையா நல்லா இருந்தது.
நல்லா இருந்தா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், கேமராமேன் சொன்னால் ஃபாலோவர்ஸ் நீங்கள்.
சரி, நீங்கள் சொன்ன எங்களை பார்க்குற ஃபாலோவர்ஸ் எங்களை சப்ஸ்கிரைபர்ஸ் அதெல்லாம் சொல்லணும் என்ன மாதிரி இருக்குன்னு.
ம் மற்றது இந்த மைக்குண்ட ஃபுல் ரிவ்யூ, இந்த மைக்கெல்லாம் எப்படி இருக்குது, மற்ற இதில் நிறைய இது என்ன ஃபீச்சர்,
ஃபீச்சர்ஸ், இதுன்ற ஃபீச்சர்ஸ் என்னென்னன்றது எல்லாத்தையும்.
ஒரு வீடியோவாக நான் ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒன் மந்த் ஒரு டூ வீக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நான் அது உங்களுக்கு ஒரு ரிவ்யூ வீடியோவாக தரேன்.
ம் ம் ஆ
வீடியோ ஒரு நான் மறந்தேன்டா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது வாங்க போகிறீங்கன்டா நான் சொல்கிறேன் ரிவ்யூ என்ன மாதிரின்னு சொல்கிறேன் ஒரு டூ வீக்கில்.
ஆ ஏனெண்டா நாங்கள் இதை பாக்ஸில் போட்டிருக்கு தான் ஃபீச்சர்ஸ்.
ம்
ஆனால் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் சொல்கிறத விட நாங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதிலிருந்து நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கொண்டு உங்களுக்கு சொல்லியிருக்க இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
ம்
என்ன வாங்கலாமோ வாங்க வேணாமோன்றதை நீங்களே பார்த்து முடிவெடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இந்த இந்த மைக் வந்து நாங்கள் திடீர்னு முடிவெடுத்து வாங்கல. இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஆக்கள்கிட்ட விசாரித்து தான், நிறைய பேர்கிட்ட விசாரித்து மற்ற நிறைய வீடியோஸ் பார்த்து தான் அதுக்கு பிறகு தான் ஓகேன்னு வாங்கினது இந்த மைக், நல்ல பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ம் ஓ
இதையும் ஃப்யூச்சரில் இன்னொரு நெக்ஸ்ட் லெவலில் அப்கிரேட் பண்ணுவோம் ஃபோனுகள் இது கண்ட. இப்போயும் ஃபோன் குவாலிட்டி ஓகேன்னு தான் நினைக்கிறேன், மைக் குவாலிட்டியும் ஓகே.
ம்
அண்டு
நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்லாம் நாங்கள் இன்னும் பெஸ்ட்டாக குவாலிட்டியாக கொடுக்குற எல்லாமே உங்களோட சப்போர்ட்லாம் இருக்குது.
ம்
நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நாங்களாக இது இந்த அளவுக்கு வந்திருக்கல, அது இந்த அளவுக்கு வந்திருக்கல, அது இதையும் தாண்டி இன்னும் மேலே போகணுமெண்டா அதுவும் உங்களோட சப்போர்ட்லாம் இருக்குது.
இந்த அளவுக்கு வந்திருக்க மாதிரி.
உங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட்டை தாங்கோ. அப்படியே எங்களோட two K Ceylons சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
two K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
அப்படியே எங்களோட டூ கே Ceylon's டிக்டாக் ஐடியையும் ஃபாலோ பண்ணி விடுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது.
ம்
எல்லாத்துலேயும் உங்களோட ஃபுல் சப்போர்ட்டாக தாங்க. நாங்கள் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டாக வீடியோஸ் வீடியோஸ்
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான இன்ஃபர்மேட்டிவான வந்துட்டே இருக்கும் உங்களுக்காண்டி.
வந்துட்டே இருக்கோம்.
ஓகே,
இன்னொரு பிரியோசமான வீடியோவில் நாங்கள் உங்க சந்திக்கிறோம். நாங்கள் உங்கள்
two K Ceylons.
Okay, பாய்.
Bye.